மக்களவைத் தேர்தல் நடைபெறும் காலத்தில் CA தேர்வுகளை தள்ளி வைக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தமிழக வட மாவட்டங்களில் இன்று முதல் மே 3ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 5 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக அதிகரிக்கும். அதன்படி தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரையும், இதர மாவட்டங்கள் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் 102 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகலாம் என்றும், மே 2, 3 ஆகிய தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும். சென்னை மற்றும் புகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. யூடியூப் சேனல் ஒன்றில் பட்டாசு வெடிப்பது தொடர்பாக சிறுபான்மையினர் குறித்து வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் நேர்காணலில் குறிப்பிட்டதாக தமிழக பாஜக தலைவர் annamalai மீது தொடரப்பட்ட குற்றவியல் வழக்கின் விசாரணைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை மேலும் நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இணைய சூதாட்டத்திற்கு உச்சநீதிமன்றத்தில் விரைவாக தடை பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இணைய சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்த திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பெரியார் நகரைச் சேர்ந்த உணவக உரிமையாளர் ராமு என்பவர் அதற்காக பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் வாங்கிய 10 லட்சம் ரூபாய் கடனை அடைக்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. இணைய சூதாட்டத்தால் அப்பாவி உயிர்கள் தொடர்ந்து பறிப்போவதை தடுக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள் அமைந்துள்ள கோவிந்தராஜ பெருமாள் சன்னதிக்கு பிரம்மோற்சவம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்த வழக்கை கோவில்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு அமர்வுக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவில் வளாகத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி கோவிலில் மே 24ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை பிரம்மோற்சவம் நடத்த இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து DR Ramesh என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதில் 400 ஆண்டுகளாக இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் எதுவும் நடத்தப்படவில்லை. இது இதுவரை இல்லாத நடைமுறையை புதிதாக செயல்படுத்துகின்றனர். நடராஜர் தான் பிரதான தெய்வம் என்பதால் கோவிந்தராஜ பெருமாள் கோவிலுக்கு பிரம்மோற்சவம் நடத்த முடியாது என கூறப்பட்டிருந்தது. இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் பக்தர்கள் விருப்பம் காரணமாக பிரம்மோற்சவம் நடத்தப்படுவதாக கோவிந்தராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர்கள் தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக மனுவில் கூறப்பட்டிருந்தது.
பாதாள சாக்கடைகளில் மனிதர்கள் இறங்கும் நடைமுறையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருப்போரூர் பேரூராட்சி பகுதியில் 4 மாட வீதிகள், சான்றோர் வீதி, கச்சேரி சந்து தெரு, திருவஞ்சாவடி தெரு, வணிகர் வீதி உள்ளிட்டவற்றில் ஏராளமான நாய்கள் சுற்றித் திரிவதாகவும் வீதிகளில் விளையாடும் சிறுவர்களை அவை துரத்தி துரத்தி கடிப்பதாகவும் பெரியவர்களும் நாய்க்கடிக்கு தப்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆகவே பேரூராட்சி நிர்வாகம் வீதிகளில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து இனப்பெருக்க தடை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோன்று திருப்போரூரில் உள்ள கந்தசுவாமி கோவிலில் பிரணவ மலைப்பகுதியில் கந்தசாமி கோவில், பிரணவ மலைக்கோவில், பதிவு அலுவலகம், காவல் நிலையம், அரசு மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் ஏராளமான குரங்குகள் சுற்றுகின்றன. கூண்டு வைத்து பிடித்து அவற்றை மீண்டும் வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரதமர் மோடி பொய்களை மட்டுமே பேசுகிறார் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடுமையாக தாக்கியுள்ளார். கர்நாடகத்தில் தங்கள் கட்சியின் ஆட்சி ஏற்கனவே 5 உத்தரவாத திட்டங்களை அமல்படுத்தி உள்ளதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் திடீரென வாபஸ் பெற்று பாஜகவில் இணைந்துள்ளார். வேட்பாளர் வாபஸ் பெறும் அளவுக்கு அச்சுறுத்தல் இருந்தால் நேர்மையான தேர்தல் எப்படி நடக்கும் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அவரது மனைவி மற்றும் மாநில அமைச்சர் ஆகியோர் நேற்று திகார் சிறையில் சந்தித்து பேசினர். அப்போது டெல்லியில் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்த கெஜ்ரிவால் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. பொது சிவில் சட்டத்தால் இந்துக்கள் பயனடைய மாட்டார்கள் என்று மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வியடையும் என்றும் மம்தா பானர்ஜி பேசியுள்ளார். இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் சரி செய்யப்பட்ட மொத்த வருவாய் 2023 டிசம்பர் காலாண்டில் முந்தைய காலாண்டை விட 1.88% அதிகரித்து 67,835 கோடியாக உள்ளது. வறட்சி நிவாரண நிதியாக கர்நாடகத்திற்கு 3,400 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டதாக உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வறட்சியை சமாளிக்கும் வகையில் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதி உதவி வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிடுமாறு உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்ட மத்தியில் வலுவான அரசு அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் உள்ள காந்தி தொழில்நுட்ப மற்றும் மேலாண்மை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாணவர்கள் மத்தியில் இவ்வாறு பேசியுள்ளார்.
கனடாவின் டொரண்டோ நகரில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் தலைவர்கள் பலர் பங்கேற்ற பொது நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஆதரவு கோஷமிடப்பட்டது குறித்து கண்டனம் தெரிவித்து அந்நாட்டு துணை தூதர் ஸ்டீவர்ட் லீவருக்கு இந்தியா சம்மன் அனுப்பியுள்ளது.